Praise the Lord. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவை அன்பே பெரியது என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் பவுல் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்க அழைத்தார். அவனும் விட வேண்டியவர்களை விட்டவனாக விசுவாசத்தோடு கர்த்தரை பின்பற்றினான். பஞ்சத்தின் நிமித்தம் அவன் இடரல் அடைந்து எகிப்துக்கு போகிறான். ஆனால் தான் வாக்குத்தத்தம் பண்ணினபடியினாலே மீண்டும் ஆபிரகாமை அழைத்து வந்து கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அதன் பின்பு பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து, ஆபிரகாமே பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கு என்று சொன்னதை நாம் அங்கு வாசிக்கிறோம். இருப்பினும் மீண்டும் விசுவாசத்தில் அவன் இடரல் அடைந்தவனாக கர்த்தரை பார்த்து, எனக்கு என்ன தருவீர் என்று கேட்டான். உடனே கர்த்தர் அவனை வெளியே அழைத்து வானத்தின் நட்சத்திரங்களை எண்ணும்படியாய் செய்து அவன் சந்ததியை இவ்வளவாய் பெருகவே பண்ணுவே என்று சொல்லி அவன் விசுவாசத்திலே அவனுக்கு ஒரு நம்பிக்கை கர்த்தர் அங்கு ஏற்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது நிமித்தம் நாம் பின்னால் வாசிக்கிறோம், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இருப்பினும் கர்த்தர் அவனை மாத்திரமல்ல, அவன் நிமித்தம் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் முன்னதாக வாக்கு பண்ணியிருந்தபடியினாலே அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாக மம்ரேயின் சமபூமியிலே கர்த்தர் மீண்டும் மோசேக்கு தரிசனமானார். அங்கு அந்த மூன்று புருஷர்களையும் அழைத்து அவன் உபசரித்து அனுப்புகிறான். அந்த வேளையில் அவன் சோதோமுக்கு போகிறதை அறிந்த மாத்திரத்திலே கர்த்தரை பார்த்து கேட்கிறான், ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் சோதோமை அழிப்பீரா? இல்லை. நாற்பத்தைந்து, நாற்பது, முப்பது, இருபது, இதில் கர்த்தர் சொல்ல பத்து நீதிமான் இருந்தால் நான் சோதோமை அழிப்பதில்லை சொல்லி கர்த்தர் கடந்து போகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இதோ ஆபிரகாம் தன் சுயநலவாதியாய் இருந்து விடாதபடி தன்னை வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வாதத்துக்குள்ளே நிலைநிறுத்தி கொண்டவன். தன் நிமித்தம் புகழ வம்சங்களாகிய நாம் அனைவரும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்கிறதுக்காக நம்மில் அன்பு கூர்ந்ததை நாம் அங்கு அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே பவுல் சொல்லுகிறார், இதோ விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்று நிலைத்திருக்கிறது, இதோ இவளில் அன்பே பெரிதென்று சொல்லி. விசுவாசம் என்கிறது நம்பிக்கையினாலே உறுதிப்படுத்தப்படுகிறது. விசுவாசம் நம்பிக்கை என்கிறது அன்பினாலே தேவனை மகிமைப்படுத்துகிறதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனங்களின்படி நம்மை ஆசீர்வதித்து உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாத்து நடத்துவாராக. ஆமென்.